Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்னைக்கு நம்ம லைவ் டெஸ்ட்டில் எயித்து லாஸ்ட் டேர்ம்லேருந்து ஒரு ஐம்பது கொஷின்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயந்தான். டெஸ்ட்டு வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அடுத்து ஐம்பது கொஷின்ஸ்க்கு எவ்வளோ போட்டிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். பன்னிரு திருமுறைகளுள் பத்தாம் திருமுறையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. சூப்பர். இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி மூணாயிரம். ஓகேங்களா? அடுத்து இரண்டாவது கேள்வி, நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயில் இவ்வரியில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள். சூப்பர். இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி அடியார். ஓகேங்களா? அடுத்து மூன்றாவது கேள்வி, மீரா நடத்திய இதழின் பெயர் என்ன? சூப்பர். இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி அன்னம் விடுதூது. ஓகேங்களா? அடுத்து நான்காவது கேள்வி, எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது நடத்தப்பட்ட உலக தமிழ் மாநாடு. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு மதுரை. ஓகேங்களா? அடுத்த ஐந்தாவது கேள்வி, எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்ட ஆண்டு. சூப்பர். இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழு டு பதினெட்டு. ஓகேங்களா? அடுத்து ஆறாவது கேள்வி, எம்ஜிஆர் அவர்களின் இளமை காலத்தை பற்றிய கூற்றுகளை ஆராய்க.
சூப்பர். இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தான். ஓகேங்களா? மூன்று நான்கு மட்டும்தான் சரி. ஸோ முதல் இரண்டுல என்ன தவறுனா, இவரின் பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையைச் சேர்ந்தவர்கள் இல்லை, கேரளாவை சேர்ந்தவர்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி திங்கள் பதினைந்தாம் இல்லை பதினேழாம் நாள் வந்து இலங்கையில வந்து இவர் பிறந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ மற்ற இரண்டுமே வந்து சரியானது தான். அடுத்து ஏழாவது கேள்வி, எம்ஜிஆர் அவர்களுக்கு இந்திய மாமணி விருது வழங்கப்பட்ட ஆண்டு? சூப்பர். இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஓகேங்களா? அடுத்து எட்டாவது கேள்வி, உண்டாயின் பதம் கொடுத்து இல்லாயின் உடன் உண்ணும் இல்லோர் ஒக்கல் தலைவன் என பாராட்ட பெறுபவர் யார்? சூப்பர். இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான், அதியமான். ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி, இல்லோர் ஒக்கல் தலைவன் அண்ணல் எம் கோமான் வைநுதி வேலே யார் யாரிடம் கூறியது? சூப்பர். இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான், ஔவையார் வந்து தொண்டைமானிடம் வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து பத்தாவது கேள்வி, தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? சூப்பர். இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி அயோத்திதாசர். ஓகேங்களா? அடுத்து பதினோராவது கேள்வி, மக்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டானால் ஒழிய நாடு முன்னேற முடியாது என ஆணித்தரமாக கூறியவர்?
சூப்பர், இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி அயோத்திதாசர். ஓகேங்களா? அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, வல்லினம் மிகும் இடங்கள் பற்றிய கூற்றுகளை ஆராய்க. சூப்பர், இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி நான்கு மட்டும்தான் தவறு. ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னா எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் வந்து பார்த்தீங்கன்னா மிகாது. ஓகேங்களா? ஸோ இங்கே மிகும்னு வந்து தவறாக கொடுத்துருக்கேன். ஸோ இது மட்டும் தான் தவறு, மற்ற மூன்றுமே சரியானது தான். அடுத்து பதிமூணாவது, ஸோ இது ஒரு பொறுத்துக. சூப்பர், இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி இரண்டு ஒன்று நான்கு மூன்று. ஓகேங்களா? ஸோ நம்பர் அப்படின்னா அடியார், நானாமே அப்படின்னா கூசாமல், ஈயில்னா வந்து வழங்கினால், சித்தம்னா வந்து உள்ளம். ஓகேங்களா? அடுத்து பதினான்காவது கேள்வி, அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் டேஷ் கண்டு அஞ்ச மாட்டார்கள். சூப்பர், இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி நமனை. ஓகேங்களா? ஸோ நமன்னா யமன். ஓகேங்களா? அடுத்து பதினைந்தாவது கேள்வி, சுல்தான் அப்துல் காதர் என்னும் இயற்பெயர் கொண்டவர். ஸோ இதுக்கு answer option B Kunnangudi Mastan Sahib. ஓகேங்களா? அடுத்து பதினாறாவது கேள்வி, காசை விரும்பி கலங்கி நின்று உண்பதா ஆசை விரும்பாது அலைந்தேன் பராபரமே என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்.
ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான். ஓகேங்களா? குன்னங்குடியார் பாடற்கோவை. அடுத்து பதினைந்தாவது கேள்வி. குன்னங்குடி மஸ்தான் சாஹிப்பு தவம் இயற்றி ஞானம் பெற்ற மலைகளுள் இல்லாத ஒன்று. சூப்பர். இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தான், கழுகு மலை. ஓகேங்களா? ஸோ மற்ற மூன்று மலையிலுமே வந்து அவர் தவம் செய்திருப்பார். ஓகேங்களா? தவம் செய்து ஞானம் பெற்றிருக்கக்கூடிய மலை. ஓகேங்களா? அடுத்து பதினெட்டாவது கேள்வி. ஸோ இது ஒரு பொறுத்துக, பொருத்தி சொல்லுங்க. சூப்பர். இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தான். ஓகேங்களா? இரண்டு மூன்று நான்கு ஒன்று. இன்பம் தருவது வந்து பண்புடையவர் நட்பு. ஓகேங்களா? பெருமையை அழிப்பது வந்து குன்றி மணி அளவு தவறு. பயனின்றி அழிவது நற்பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம். நட்பு என்பது சிரித்து மகிழ மட்டுமன்று. ஓகேங்களா? அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி. ஞானியர் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் டேஷ். சூப்பர். இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தான், பகர்ந்தனர். ஓகேங்களா? அடுத்து இருபதாவது கேள்வி. நகுதல் பொருட்டு அன்று நட்டல் மிகுதி கண் மேற்சென்று இடித்தல் பொருட்டு. இக்குறட்பாவில் இடித்தல் என்ற சொல்லின் பொருள். சூப்பர். இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேங்களா? கடிந்துரைத்தல். ஸோ இதுதான் அந்த சொல்லோட பொருள். அடுத்து இருபத்தி ஓராவது கேள்வி. அயோத்திதாசர் பற்றிய கூற்றுகளை கவனி.
சூப்பர், இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி தான். ஓகேங்களா? ஒன்று இரண்டு தான் தவறு. ஓகேங்களா? ஸோ இதில் என்னன்னா அயோத்திதாசர் தமிழ் மட்டுமின்றி பாலி, உருது மட்டும் இதில் வராது. ஓகேங்களா? ஸோ மற்ற அனைத்து மொழியும் அவருக்கு தெரிந்தது தான் இதில் இருக்கிறதுல. அடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் ஒரு பைசா தமிழன் என்னும் நாளிதழில் வார இதழ் தான் வந்து காலனா விலையில வந்து தொடங்கியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ ஒன்றும் இரண்டும் தான் த தவறு, மூன்றும் நான்கும் சரிதான் இதில். ஓகேங்களா? அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, வறுமை வந்த காலத்தில் டேஷ் குறையாமல் வாழ வேண்டும். சூப்பர், இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஊக்கம். ஓகேங்களா? அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி. ஸோ இது ஒரு பொறுத்துக, பொருத்தி சொல்லுங்க. சூப்பர், இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? மூன்று ஒன்று நான்கு இரண்டு. நிறைனா வந்து மேன்மை, பொறைனா பொறுமை, மதம்னா கொள்கை, மையல்னா விருப்பம். ஓகேங்களா? அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி, சிவபெருமானை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல். சூப்பர், இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி திருவெம்பாவை. ஓகேங்களா? ஸோ இது வந்து மாணிக்க வாசகர் எழுதியிருப்பாரு. அதுவே திருமால் திருமாலை வழிபட செல்லக்கூடிய பெண்கள் வந்து எழுப்புவதற்கு வந்து பாடக்கூடிய பாடல் என்னன்னா திருப்பாவை. ஓகேங்களா? ஸோ அந்த நூல் சொல்லுவாங்க ஆண்டாள்து. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, அயோத்திதாசர் தமது கொள்கைகளை வலியுறுத்தவும் ஒடுக்கப்பட்டோர் உரிமைகளை பாதுகாக்கவும் தொடங்கிய அமைப்பு. சூப்பர், இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி திராவிட மகாஜன சங்கம். ஓகேங்களா? இருபத்தி ஆறாவது கேள்வி, மாகாணி மற்றும் வீசம் போன்றவை அக்காலத்தில் வ அக்காலத்தில் வழக்கில் இருந்த ஸோ அக்காலத்தில் வந்து வழக்கில் இருந்தது என்ன?
ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ அளவை பெயர்கள். ஓகேங்களா? மாக்காணி வீசம்ன்றது அளவை பெயர். அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, சிறுகதை மன்னன் என போற்றப்படுபவரின் இயற்பெயர். சூப்பர். இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தான். ஓகேங்களா? சோ விருதாச்சலம். அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, கூற்றுகளை ஆராய்க. சூப்பர். இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி தான். ஓகேங்களா? இரண்டு மட்டும் தான் சரி. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னா யாப்பிலக்கணத்தின் படி செய்யுளுக்கு உரிய உருபுகள் மொத்தம் வந்து ஆறு. ஓகேங்களா? அடுத்து யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்கள் மூன்றா பிரிக்கலாம். ஸோ இரண்டாவது சரி. என்னன்னா குறில் நெடில் ஒற்று. ஓகேங்களா? அடுத்து அசை வந்து நான்கு வகைப்படாது, இரண்டு வகைப்படும். நேரிசை, நேரசை, நிறையசை. ஓகேங்களா? அடுத்து சீர் தான் வந்து நான்கு வகைப்படும். ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தான் சரியானது. அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, இது ஒரு பொறுத்துக்க, பொருத்தி சொல்லுங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான். இரண்டு ஒன்று நான்கு மூன்று தான். ஓகேங்களா? மரளி அப்படின்னா காளான், காலன். ஓகேங்களா? அடுத்து கரினா வந்து யானை, அருவர்னா தமிழர், தூருனா வந்து புதர். ஓகேங்களா? அடுத்து முப்பதாவது கேள்வி, கவிஞர் மீரா அவர்கள் பணியாற்றிய துறை. சூப்பர். இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி தான், கல்லூரி பேராசிரியர். ஓகேங்களா? அடுத்து முப்பத்தி ஓராவது கேள்வி, மூச்சு காற்றை மோகித்து நுழைத்து புரட்சி புல்லாங்குழலில் பூபாலம் இசைத்தது எந்த நாளோ என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்.
ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி கோடையும் வசந்தமும். ஓகேங்களா? அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கேள்வி. இது ஒரு பொறுத்துக, பொருத்தி சொல்லுங்க. சூப்பர். இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி நான்கு ஒன்று இரண்டு மூன்று. வெண்பானா செப்பல் ஓசை, ஆசிரியப்பானா அகவல் ஓசை, களிப்பானா துள்ளல் ஓசை, வஞ்சிப்பானா தூங்கல் ஓசை. ஓகேங்களா? முப்பத்தி மூன்றாவது கேள்வி. ஆர்மையின் ஆண்மையின் கூர்மை என வள்ளுவரால் குறிப்பிடப்படுவது? ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி தான், பகைவருக்கும் துன்பம் வரும்போது உதவி செய்தல். ஓகேங்களா? முப்பத்தி நான்காவது கேள்வி. அன்னை பூமி என்னும் புதினத்தை எழுதிய கோமகளின் இயற்பெயர் என்ன? ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான், ராஜலட்சுமி. ஓகேங்களா? அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கேள்வி. ஆ வெண்ணிலா கீழ்கண்ட எந்த நூலை தொகுத்தார்? சூப்பர். இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி மீதம் இருக்கும் சொற்கள். ஓகேங்களா? முப்பத்தி ஆறாவது கேள்வி. கோட்டினும் உண்டு ஓர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். இக்குறட்பாவில் நண்பரை அளக்கும் அளவுகோல் எது என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? சூப்பர். இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான், நமக்கு வரும் துன்பம். ஓகேங்களா? அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கேள்வி. மறவி ஓர்ப்பு இன்ன பிறமின்னும் உயிர் இவ்வரியில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள். ஸோ என்ன சொல் அடிக்கோடிட்டு இருக்கு, அதோட பொருள்?
ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி தான், ஆராய்ந்து தெளிதல். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து ஓர்ப்பு அப்படின்றது தான் அடிக்கோடிட்டு இருக்கு, அதோட பொருள் தான் ஆராய்ந்து தெரிதல். அடுத்து முப்பத்தி எட்டாவது கேள்வி, அடுத்தவர் வாழ்வை கண்டு டேஷ் கொல்லக்கூடாது. ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி அழுக்காறு. ஓகேங்களா? ஸோ அழுக்காறுனா பொறாமை கொல்லக்கூடாது. அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் டேஷ் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. ஸோ என்ன நூல் அது? சூப்பர், இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ புது கவிதை நூல். ஓகேங்களா? அடுத்து நாற்பதாவது கேள்வி, வெற்றி உன்னை சுற்றி வெளிச்ச விதை விதைக்கும் என்று பாடியவர் யார்? ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி மு மேத்தா. ஓகேங்களா? அடுத்து நாற்பத்தி ஓராவது கேள்வி, சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம். சூப்பர், இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி சமாஜ் சமாத சங்கம். ஓகேங்களா? அடுத்து நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, அண்ணல் அம்பேத்கரின் இயற்பெயர். சூப்பர், இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி தான், பீமாராவ் சக்பால் ஆம்பவாதேகர். ஓகேங்களா? அடுத்து நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, பூனா ஒப்பந்தம் மகாத்மா காந்தியடிகளுக்கும் அம்பேத்கருக்கும் இடையே கையெழுத்தான நாள். சூப்பர், இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நான்காம் நாள். ஓகேங்களா? அடுத்து நாற்பத்தி நான்காவது கேள்வி, அம்பேத்கர் அவர்களின் உயர்கல்வி தொடர்பான பின்வரும் கூற்றுகளை ஆராய்ந்து விடையளி. ஓகேங்களா? கொஷின் ஃபுல்லாக தெரியுதுங்களா? இருங்க நான் பார்த்து இப்போ தெரியுதுங்களா ஆப்ஷனோட? ஸோ நாலு ஆப்ஷனும் பார்த்து எது சரியாக இருக்குன்றதை சொல்லுங்கள். சூப்பர். இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தான். ஓகேங்களா? இரண்டு மட்டும் தான் சரி. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆய்வுக்காக முதுகலை பட்டம் வந்து வாங்கியிருக்க மாட்டார். இது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆய்வு செய்த ஒரு நூல் தான் இது. ஓகேங்களா? இதுக்கு பட்டம் எதுவும் வாங்கியிருக்க மாட்டார். அடுத்து வந்து இரண்டாவது வந்து சரி. அடுத்து மூன்றாவது வந்து அமெரிக்காவின் பல நூலகங்களில் தனது பெயரை பதிவு செய்யறது வந்து இவர் லண்டன்ல தான் வந்து பதிவு செஞ்சிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அமெரிக்கா கிடையாது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதுநிலை அறிவியல் பட்டம் வாங்கியிருப்பாரு. இது கரெக்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பண்டைய கால இந்திய வணிகம் என்னும் ஆய்விற்காக முனைவர் பட்டம் வந்து பெற்றிருப்பாருன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஒரு பைசா, அதாவது ரூபாய் பற்றிய பிரச்சனை, சாரி ரூபாய் பற்றிய பிரச்சனை அப்படின்ற ஒரு கட்டுரைக்கு தான் வந்து இவர் பண்ண கட்டுரைக்காக தான் இவர் வந்து முனைவர் பட்டம் வந்து வாங்கியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அப்போ இரண்டு மட்டும் தான் சரி, மற்ற மூன்றும் தவறானது. அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, எந்த பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து அம்பேத்கர் பொருளாதாரம், அரசியல், தத்துவம், சமூகவியல் ஆகிய பட்டங்கள் சாரி பாடங்களை கற்றார்? சூப்பர். இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி கொலம்பியா பல்கலைக்கழகம். அடுத்து நாற்பத்தி ஆறாவது கேள்வி, பிரிது மொழிதல் அணியில் டேஷ் மட்டும் இடம்பெறும்.
ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான், உவமை. ஓகேங்களா? அடுத்து நாற்பத்தி ஏழாவது கேள்வி, கருணாகர தொண்டைமான் யாருடைய படை தலைவராக விளங்கினார்? ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதற் குலோத்துங்க சோழன். ஓகேங்களா? அடுத்து நாற்பத்தி எட்டாவது கேள்வி, தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி எந்நாட்டின் பெயரால் அமைந்துள்ளது? சூப்பர். இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி கலிங்கம். ஓகேங்களா? அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, அருவர் வருவர் என இறைஞ்சினர் அபயம் அபயம் என நடுங்கியே இவ்வரியில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள். ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி தமிழர். ஓகேங்களா? அடுத்து ஐம்பதாவது கேள்வி, கலிங்கத்து பரணியை தென் தமிழ் தெய்வ பரணி என புகழ்ந்தவர். ஸோ கடைசி கொஷின், ஈஸியான கொஷின். சூப்பர். இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒட்டக்கூத்தர். ஓகேங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஐம்பது கொஷின் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தாச்சு. ஸோ எவ்வளோ கொஷின் போட்டிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? Thank you.